ஆமா.
உமையவள் பார்வதி உன் கையால குடம்மா, நான் உயிரினங்கள் எல்லாம் படியளந்து வருகிறேன் என்று சொல்லி பகவான் சொல்லும்போது அந்த பார்வதி சொல்கிறாள், என் பகவானை பரம்பொருளே, படியளக்க போறேன் படியளக்க போறேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்க படியளக்க போய் கொண்டிருக்கீங்க.
குடமா என்று ஆ ஆமா. என்னை என்ன சொல்லுகிறான்? பரம்பொருள ஆ ஆமா, போய் கொண்டிருக்கீங்களா?
நீங்க படியளக்கு வருவது வரைக்கும் நான் பார்வதி ஒத்தையில தன்னந்தனிமையில இருக்கிறேன்.
ஆ ஆமா, இருக்கிறானா?
என்னைக்காவது என்னையும் அழைத்து போக வேண்டும் என்று உங்களுக்கு மனம் சொல்லவில்லையா?
ஆ ஆமா, மரம் உங்களுக்கு சொல்லவில்லையா சுவாமி?
நான் எங்கய்யா போறேன், எங்க வாரேன்?
ஆமா.
இன்றைய தினத்தில் நீங்க படியளக்க போகும்போது உங்களோடு நான் பார்வதி வருகிறேன் என்று பார்வதி எடுத்துச் சொல்கிறார்.
ஆ சரி என்று ஆமா.
நம் படியளக்க இடத்துக்கு நாம் பார்வதி வருகிறேன் என்று பார்வதி சொல்லும் பொழுது பகவான் சொல்லுகிறார், அம்மா, பூலோகத்தில் போய் பார்த்தால் ஒருவரை போல ஒருவர் இருக்க மாட்டார்கள்.
ஆ சொல்லக்கூடிய வேளையில் என்னை என்ன? ஆமா. அப்ப ஒருவரை மாதிரி ஒருவர் இருக்க மாட்டாங்க.
ஒருவர் ஆண்டியாகவும் இருப்பார், ஒருவன் அரசனாகவும் இருப்பார், ஒருவன் குருடனாகவும் இருப்பார், ஒருவன் முடவனாக இருப்பார், ஒருவர் ஏழையாக இருப்பார், ஒருவர் பரதேசியாக இருப்பார்.
ஆமா, ஆண்டியாக இருப்பாங்க. ஆமா. ஆமா, இருப்பார். ஆமா. ஆமா, பணக்காரராக இருப்பாரு.
பணக்காரர் இருந்தால் பரதேசியாக இருப்பார்.
ஆ
அப்படி அவரவர்களுக்கு தகுந்தாற் போல படியெடுப்பது என்னுடைய பழக்கம்.
ஆ ஆமா, என்னுடைய வழக்கம்.
எம்மா பார்வதி, நீ படியளக்கு இடத்துக்கு நீ வந்தன்னா உன் வாயை வச்சுட்டு சும்மா இருப்பியம்மா?
ஆ ஆமா. ஆமா, சும்மா இருக்க மாட்டியா?
இவையே ஆண்டியா இருக்கிறான் என்று கேட்ப,
ஆமா, இந்த ஆண்டிய படைச்சது நீங்க தானே?
இவை எதனால அரசனாக இருக்கிறான் என்று கேட்ப, இவை ஏன் குருடனாக இருக்கிறான் என்று கேட்பாய், இவை ஏன் முடவனாக இருக்கிறான் என்று கேட்ப.
இந்த அரசனை படைச்சவன் நீங்க தானே? ஆ சரி.
அவரவர்களுக்கு தகுந்தாற் போல நாம் படியளக்கும் எனக்கு எனக்கு தான் தெரியும்.
ஆ ஆமா.
எம்மா, உன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாம்மா, உன்னை அழைத்து போறேன் நானால் நான் படியளக்க முடியாது பார்வதி.
என்னை என்ன? ஆமா, முடியாது.
ஆகையினால எம்ம மலையரசன் திருமகளே,
ஆ
திருமகளே
மலையரசன் திருமகளே,
திருமகளே
மாயன் தங்கை பார்வதிய
பார்வதியே
நானும் படியளக்க போகுமிடம் ஐயா போகுமிடம், பார்வதியும் வரவும் வேண்டாம்.
போகுமிடோ வரவு வேண்டாம்
ஏ பார்வதி, பார்வதி நீ வரவும் வேண்டாம், வரவும் வேண்டாம்.
படியளக்க போகும் இடம் போகும் இடம் படியளக்க போகும் இடம் பார்வதியும் வர வேண்டாம் வர வேண்டாம் பார்வதியும் வர வேண்டாம் வர வேண்டாம்.
ஒரு பதில் சொல்லிய நேரம் வேண்டும்மா, அதனால நீ வர வேண்டாம், கைலாசத்தில் இருக்க வேண்டும் என்று பகவான் சொல்கிறார்.
ஆ ஆமா.
சுவாமி, உங்களோடு நான் வருகிறேன்.
என்ன என்ன வருகிறேன்.
இன்றைய தினத்தில் உங்களை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன் சாமி.
ஆ பேச மாட்டான?
எம்மா பார்வதி, அப்படி பேசினியாலும் உனக்கு இன்னொரு பிறவிக்கு ஆபத்துக்கு ஆளாகிடுவம்மா.
ஆ சாபத்துக்கு ஆளாக வேண்டியிருக்கும்.
அவன் ஒன்றும் பேச மாட்டேன் வருகிறேன் என்றால் அன்றைய தினத்தில் பகவான் பார்வதியுமாக படி அளக்க வேண்டும் என்று அவனாளி நல்ல தினை எடுத்து
ஆமா. என்னை என்ன வேணுமென்று
எடுத்து
நாதன் ஜீவ பெருமான் அவர்
பெருமானவர்
பார்வதியை அழைத்துக் கொண்டு
அழைத்து கொண்டு
பூலோகம் தன்னதில கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருப்பை கீழ் இருக்கும் சிசுகளுக்கும் இம்முதல் இரும்புவாரே
எறும்பு வாரே
ஈஸ்வரனர் படி இழந்தார்.
அளந்தா எறும்பு வாரே
யானை முதல் இரும்பு வரை யானை முதல் இரும்பு வரை ஈஸ்வரனர் படி இழந்தார்.
அளந்தா
ஈசன் படி அளந்து வாரார் அளந்து வாரார்.
யானை முதல் எறும்பு வார எறும்பு வார யானை முதல் எறும்பு வாரே ஈஸ்வரனர் படி இழந்தார் படி இழந்தார் ஈஸ்வரனர் படி இழந்தார் படி இழந்தாரே.
கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கற்ப பைக்கில் இருக்கும் சிசுகளுக்கும் ஈ முதல் இரும்பு வரை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ சந்திராடிகள் அத்தனைக்கும் உடையவன் ஒன்று விடாமல் படியளந்து வருகிறான்.
ஆமா, சிதிகளுக்கும் அத்தனைக்கும் ஆமா
அதலை நிதலை சர்வலோகம் சத்தியலோகம் தேவலோகம் பூலோகம் மற்றிபம் என்று சொல்லக்கூடிய எல்லா உலகத்துக்கும் படியளந்து வருகிறார் பகவான்.
ஆமா சொல்லக்கூடிய ஆமா ஏழு பதினாலு உலகத்துக்கும் படி இழந்து வருகிறார் பகவான்.
இந்த பார்வதி அது வரைக்கும் ஏதோ ஒரு வார்த்தை கூட பேசவில்லை.
அப்ப ஒண்ணுமே பாதல.
கடைசியாக பாருங்கள், நாகலோக பட்டணம் போக வேண்டும் என்று பகவான் பார்வதி வருகிறார்கள்.
ஆ ஆமா சம வருகிறார்கள்.
அப்படி வரக்கூடிய வேளையில் அங்கு ஒரு சோதனை நடத்துகிறார் பார்வதிக்கு பகவான்.
என்னை என்ன? ஆமா, என்னை என்ன?
என்ன சோதனை நடக்கிறது? ஒரு ஊர்ல சின் ஒரு ஏழை விறகு வெட்டி, ஏழை விறகு வெட்டி வருங்க.
ஆ ஆமா ஆ ஆ கணவன் ஆமா
அந்த விறகு வெட்டி வீட்டில் அவர் கணவர் மனைவி, அவங்களுக்கு ஒரு செல்ல பையன்.
ஆமா செல்ல பிள்ளை, சின்ன பையன்.
அம்மா அந்த விறகு வெட்டி விறகு வெட்டிட்டு வந்தால்தான் அவங்க வீட்டுல சாப்பாடு ஆக்கலாம்.
ஆ ஆமா ஒரு சாப்பாடு ஆக்கக்கூடிய அளவுக்கு கஷ்டம்.
அவ்வளவு கஷ்டப்பட்டவங்க.
ஆ
அவரோ காலமா ஆகிவிட்டார்.
ஆமா காலமாயிட்டாரு.
அந்த வீட்டம்மா விறகு வெட்டி வித்து கொண்டு வந்து அதுல அரிசி வாங்கி தான் அவங்க சமையல் சாப்பிடணும், சமையலாக்கி சாப்பிடணும்.
ஆ ஆமா சரி ஆ சமையலாக்கி சாப்பிட வேண்டி இருக்கிறது.
அப்படி இருக்கும் பொழுது அப்போ ஒரு நாள் தினத்தில் பாருங்கள், அம் அந்த அம்மாவுக்கு உடல்நிலை முடியாம படுத்துட்டாங்க.
ஆ என்ன என்ன உடம்புக்கு நல்லா முடியல.
அவங்களுக்கு முடியல.
ஆ
அப்போ அந்த மகன் செல்ல மகன் இருந்தாரு.
ஆமா
அந்த செல்ல மகனை அழைத்தார் அம்மா.
என்ன என்ன
ஏடா ஏ நாம் பெற்ற கண்மணி, ஏடா இன்னைக்கு நம்ம வீட்டுல அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைப்பா,
ஏ கண்மணி, ஆ ஆமா ஆமா அம்மாவுக்கு உடம்புக்கே சரியில்லை,
எனக்கு என்னால உடம்புக்கு முடியல மகனே,
உடம்புக்கு முடியலடா.
முடியலையா?
நம்ம வீட்டுல எனக்கு கஞ்சிக்கே வழி இல்லை மகனே.
ஆ ஆ
அம்மா எங்க வீட்டுல கஞ்சி கோழி இல்லை, எங்க அம்மா தோசைக்கு போடுவாளே.
ஆமா காஞ்சி ஆ ஈரம்
ஈரமண்ணாள்ளி வாயில போட்டல்ல,
ஆ
போதைக்கு போட்டு
கஞ்சிக்க வழி இல்லையே அம்மா தோசைக்கு போடுவாளா? எப்பா
ஆ
என்ன
அப்பா வெட்டுன வே கோடாரி இருக்கு, அதை எடுத்துக்கொண்டு காட்டுகளை கொண்டு காஞ்ச மரமா விறகு வெட்டி கொண்டு வா மகனே,
அவன் இருக்கிறது. ஆ ஆ ஆமா காஞ்ச மரமா பார்த்து வெட்டிட்டு வாடா.
அதை வித்துதான் அரிசி வாங்கணும்.
ஆ
அந்த மகன் காட்டுக்குள்ள வருகிறான்.
ஆமா ஆ
பட்ட மரத்தை பார்த்தான்.
ஆ
நல்ல காஞ்ச கொப்புல முனி கொப்புல உட்கார்ந்துகிட்டு
ஆமா
முனி கொப்புல இருந்துகிட்டு
அடி கொப்பை வெட்டுகிறான். அடி கொப்பை மூலக்காரனா
அவன் தான் மூளைக்காரன். ஆமா, முனி கொப்புல இருந்து அடி கொப்ப வெட்டினா பாதி வெட்டும் போது அவன் வெயிட்டு சேர்ந்து அந்த முறிச்சு கொண்டு வந்துரும்ல குப்பை.
மறிச்சு விழுந்துருமா?
ஆமா.
அப்ப அதுக்கு முன்னால் அவன் விடுவானா விழ மாட்டானா?
அது அவனு விழுந்துவாங்க.
அவன் வெட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியாக பகவான் பார்வதி வருகிறார்கள்.
ஆமா.
பகவான் அவனை பார்த்தார்.
ஆ என்ன என்ன?
ஏ பார்வதி, அது ஒரு திசையில பாருமா, ஒரு சிறு பாலகன் எப்படி உட்கார்ந்து மரத்தை வெட்டுகிறான் பாரு என்றாள் சிவபெருமான்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
பகவானே, இப்போ என்ன நடக்க போகிறது என்றால் சக்தி பார்வதி.
என்ன? சரி.
அம்மா, முனிக்கொப்பில் இருந்து அடிக்கொப்பை வெட்டுகிறான் பாலகன், விவரமில்லாத பாலகன்.
ஆ பாலகன் ஆமா.
கொப்பு முறைய போகுது, குப்பரை விழுந்து சாக போறான்னு என்றார்.
ஆ ஆமா. ஆமா.
அப்ப எம் பகவானே, உங்க வாயால சாக போறான்னு சொல்லிட்டீங்களே, நீங்க சொல்லலாமா சுவாமி?
ஆ சொல்லலாமா? ஆமா.
அவனை நம்ம கண்ணு முன்னால ஒரு பாலகன் உயிரிழக்க நம்ம பார்த்து கொண்டிருக்கலாமா?
ஆ இருக்கக்கூடாது.
அவனை எப்படியாவது நீங்க காப்பாற்ற வேணும் என்றால் சக்தி பார்வதி.
ஆமா.
பார்வதி, என் வாயிலிருந்தே அவன் சாக போறான்னு வந்து விட்டது.
ஆ ஏதோ வந்து விடுது.
இருந்த போதில் நீ காப்பாற்ற வேணும்னு சொல்லுகிறாய்.
ஆமா.
அப்படி காப்பாற்ற வேணும்னு சொன்னா அந்த பாலகன் இப்ப கிப்ப கீழே விழுவான்.
ஆ ஆமா.
விழும்போது அம்மான்னு சொல்லி விழுந்தால் பார்வதி நீ போய் காப்பாற்றணும்.
ஆ ஆமா, நீ போய் காப்பாத்திரு. ஆமா.
அப்பான்னு சொல்லி விழுந்தால் பகவான் நான் போய் காப்பாற்ற வேண்டும் என்று பகவான் பார்வதி பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆமா. சரி.
பாதி கொப்பை வெட்டினான், மீதி கொப்பு சட்டப்பட்டான்னு முறிஞ்சது.
ஆமா. ஆமா. ஆமா.
மேலிருந்து கீழே இறங்கினான் பாலகன்.
விழுந்தா சொல்லல.
அம்மான்னு சொன்னானா அப்பான்னு சொன்னானா செத்தேனேன்னு விழுந்தான்.
இல்ல. பாலக செத்தே போனான்.
செத்தே போன கொப்பரை அடிக்க விழுந்து அதை பார்த்தால் சிவபெருமான் பார்வதி, பாத்தியம்மா, அவங்கவங்க வாழ்வும் தாழ்வும் அவரவர் வாழ்க்கையில வாழ்வு இந்த அம்மா இருக்கு, வாயில தான் இருக்கு.
ஆமா. ஆ ஆமா. ஆமா. ஆமா, அவங்கங்க வாக்குல தான் இருக்காங்க. நாங்க இருந்தாலும் நல்ல நல்ல வார்த்தைகளா பேசணும்.
வீடான வீட்டுல யாரா இருந்தாலும் நல்ல வாக்கா பேச வேண்டும், நல்ல வாக்கா
ஆ ஆமா, அபசகுணமான வார்த்தைகள் பேசக்கூடாது
என்று பகவான் பார்வதிக்கு எடுத்து காப்பிட்டு மீண்டும் படியிழக்க வேண்டும் என்று வருகிற வேளையில் அந்த பகவானும் பார்வதியோ
சரி. வேணும் என்று ஆமா. பார்வதியும்
பகவானும் பார்வதியோ
பார்வதியும்
படியளக்க வேணும் என்று
வேணும் என்று
ஏழோ கடல் தாண்டு
கடல் தாண்டி
நாகலோக பட்டணத்தில் நாகலோக பட்டணத்தில் படியளக்கையாகி வாரார்.
பட்டணது
பகவான் படியளக்கையாகி வாரார், யாகி வாரார்.
நாகலோக பட்டணத்தில் பட்டணத்தில் நாகலோக பட்டணத்தில் படியளக்கு ஏகி வாரார் ஏகே வாரார் படியளக்க ஏகி வாரா ஏகி வாராரே.
அப்ப நாகலோக பட்டணம் வரக்கூடிய வேளையில் அந்த நாகரா நாகக்கண்ணி கடற்கரை ஓரத்தில் திவ்ய வரத்திலே அங்கே தவம் இருக்கிறதை பார்த்தார் ஈஸ்வரன்.
என்ன என்ன ஆமா ஆமா, ஈஸ்வரன் பார்த்தார்.
அந்த ஈஸ்வரன் பார்த்தபோது பார்வதி அழைத்து காண்பிக்கின்றார்.
ஆமா, என்ன என்ன சாமி?
பெண்ணே பார்வதி, அதில் இரண்டு பேர்கள் தவம் இருக்கக்கூடிய தவத்தினுடைய பெருமையை பாரம்மா.
ஆமா, அந்த தவம் இருக்கக்கூடிய இடத்தை தேட்டு பாரம்மா.
அந்த தவம் இருக்கக்கூடியவர்களை பார்த்தார் சக்தி பார்வதி.
ஆமா, என்ன என்ன?
சுவாமி, யார் அவர்கள், எதற்காக தவம் இருக்கிறார்கள்
ஆ ஆமா, எதற்காக தவம் இருக்காங்க
என்று பகவானிடம் பார்வதி கேட்கும்போது பார்வதிக்கு சொல்கிறார், சுவாமி, அவங்க தான் நாகலோக பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய நாகராஜ நாயக்கன்னி பிள்ளை வர வேணும் என்று என்ன நோக்கி தவம் இருக்கிறார்கள் என்றார்.
கேட்கிற பொழுது என்ன என்ன? ஆ ஆமா, நாகக்கன்னி ஆமா, ஆ என்ன என்ன?
ஐயா சாமி, உங்களை நோக்கி தவம் இருக்கிறாங்கன்னு சொல்லுகிறீங்களே, கொஞ்சமாவது இறக்கம் என்பதே கிடையாதா சாமி?
ஆமா, ஆமா, கொஞ்சமாவது இறக்கம் இல்லையா?
இறக்கமல்லையோ சிவனே, இறக்கமல்லையோ சிவனே, என்னை போல பெண்ணல்லவோ தாமதமா நீங்க இப்போ சலிப்பாக இருப்பதென்ன? உலகத்தில் பெண் பிறந்தால், உலகத்தில் பெண் பிறந்தால் பொல்லாப்பு செய்வதுண்டு, பொல்லாங்காப்பு செய்வதுண்டு.
உலகத்தில் பெண் பிறந்தாய் பெண் பிறந்த உலகத்தில் பெண் பிறந்தாய் பொல்லாப்பு செய்வதுண்டோ செய்வதுண்டு சாமி, பொல்லாப்பு செய்வதுண்டோ செய்வதுண்டு.
பகவானே, உலகத்தில் ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் உங்களுக்கு பொல்லாப்பா தெரியுமா?
ஆமா, பொல்லாப்பா தெரிகிறதா எப்படி?
உங்களை நோக்கி தவம் இருக்கிறாங்க என்பது தெரிந்தும் நீங்க கொஞ்சம் கூட கவலை இல்லாம இருக்கிறீங்களே.
ஆமா ஆமா, கொஞ்சமாவது அவங்களுக்கு இறக்க இறக்கம் காட்ட கூடாதான்.
தவம் செய்தவர்களுக்கு தகுந்த வரத்தை கொடுத்தால் என்ன,
ஆமா, தகுந்த வரத்தை கொடுத்தேன் சாமி.
வரம் கூடாமல் இப்படி மௌனமா இருக்கீங்களே என்று பார்வதி கேட்கக்கூடிய வேளையில் அந்த பகவான் சொல்லுகிறார், எம்மா, பன்னிரண்டு வருட காலமும் நாகராஜன் நாகக்கண்ணி தவம் இருந்தும் அவங்க தவநிலை பலன் கொடுக்கவில்லை.
ஆ கேட்கக்கூடிய வேளையில் என்னை என்ன சொல்லுகிறார்? என்னை என்ன? ஆமா, பலனடையவில்லை.
அப்படியானால் அவர் முன் ஜென்மத்தில் உள்ள கணக்கை பார்த்தால் தாம்மா தெரியும்
ஆமா, முன் ஜென்மத்தில் என்ன செய்தாங்கன்னு பார்க்க வேண்டும்
என்று முன்னால் செய்த கணக்கை பார்க்க வேண்டும் என்று சித்திரபுத்திர நாயனார் வரவழைத்தார்.
வேணுமென்று. ஆ
சித்திரபுத்திர நாயனார் வரவழைக்கும் வரும்போது ஏடும் எழுத்தாணியமாக எடுத்துக் கொண்டு வருகிறார் சித்திரபுத்திர நயினார்.
ஆமா, எடுத்து கொண்டு வருகிறார். ஆமா, என்ன என்ன?
எப்பா சித்திரபுத்திர நயினாரே, நாகராஜருக்கும் நாகக்கன்னிக்கும் இந்த ஜென்மத்தில் குழந்தை என்பது இருக்கிறதா?
ஆமா ஆமா, அந்த ஜென்மத்துல குழந்தை வரம் இருக்கிறதா இல்லையா?
அப்படி குழந்தை வரம் இல்லையானால் எதனால குழந்தை வரம் இல்லை,
ஆமா ஆமா, அது அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு காரணம்தான் என்ன என்பதை தெளிவாக சொல்ல வேண்டும்.
ஆ
அந்த பார்வதிக்கு
ஆமா, தெளிவா எடுத்து சொல்ல வேண்டும்.
ஏட்ட புரட்டுகிறார் சித்திரபுத்திர நாயனார்.
ஆ ஆமா, இரட்ட புரட்டி புரட்டி பார்க்காரு.
அந்த சேட்டை புரட்டி கணக்கு பார்க்கிறார்.
ஆ என்ன என்ன?
சுவாமி, இந்த நாகராஜனும் முன் ஜென்மத்தில் எப்படி இருந்தான் என்று சொன்னால், வனத்திலே வேடனாகவே வாழ்ந்து வந்தான்.
ஆ எப்படி எப்படி இருந்தான்? ஆமா, வன வேடுவனா வாழ்ந்து வந்தான்.
அப்படி வன வேடனாக இருக்கும்போது ஐந்தாறு சினை மான்களை அன்பு கடையினால் எய்து கொண்டான்.
ஆமா ஆ எது கொன்று விட்டான்.
அவர் செய்த பாவதோஷத்தினால் ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் அவனுக்கு ஈன்றெடுத்து கொஞ்சம் குழந்தை இல்லை என்று கணக்கில் இருக்கிறது.
ஆமா. ஆ ஆமா, குழந்தை இல்லை என்று கணக்கில் இருக்கிறது.
அப்ப நாகக்கண்ணி பெண்கொடியாள் முன் ஜென்மத்தில் ஒரு மருத்துவ குலத்திலே மருத்துவ பெண்ணாகவே உதித்திருந்தாள்.
ஆ ஆமா, மருத்துவ பெண்மணியாக குளித்து வாழ்ந்து வந்தான்.
அப்படி மருத்துவ பெண்ணாக இருக்கும் பொழுது கர்ப்பமாக உள்ள பெண்களுக்கு
இருக்கிற பொழுது ஆமா
கர்ப்பமா இருக்க பெண்களுக்கு மருந்தை கொடுத்து கரு சிசுவை கலைத்து விட்டாள்.
ஆ ஆமா கலைத்து விட்டாள்.
அவள் செய்த பாபதோஷத்தினால் அவளுக்கு ஏழு ஏழு ஜென்மங்கள் எடுத்தாலும் ஈன்றெடுத்து கொஞ்சம் குழந்தை இல்லைன்னு கணக்கில் இருக்கு.
ஆமா ஆ கணக்கில் இருக்குது சாமி.
இதுதான் சுவாமி கணக்கு.
ஆமா,
அவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் புத்திர பாக்கியம் என்பது கிடையாது என்று ஏட்டை உள்ள கணக்கை சொல்லிவிட்டு அவர் சென்றார் தெய்வலோகம்.
கிடையாது சாமி. ஆமா ஆமா,
பார்வதியை அழைத்து பகவான் சொல்கிறார், ஏ பெண்ணை பார்வதி, கணக்கை கேட்டுக்கிட்டியம்மா?
பார்வதிய ஆ நல்லா கேட்டுக்கிட்டியா? ஏய்,
அவங்க கணக்கிலே பிள்ளை இல்லை இல்லைன்னு தாம்மா இருக்கு.
ஆமா, கணக்கிலே பிள்ளைகளுக்கு இல்லைன்னு இருக்குதா, நீ குழந்தை வரம் கொடுக்க சொல்ல
குழந்தைவரை கொடுக்க சொன்னால் எப்படிமா கொடுக்க முடியும்?
எப்படி கொடுக்க முடியும்?
நன்மை செய்தால் தான் நன்மை இருக்கும், திண்மை செய்தால் திண்மைதானமா இருக்கும்.
நன்மை கண்டிப்பா கிடைக்கும். ஆ திரும்ப தானே கிடைக்கும். ஆ என்ன என்ன?
சுவாமி அவங்க திண்மை செய்தால்னா தெரிந்தா சுவாமி செய்தாங்க.
ஆமா ஆமா, ஏதோ தெரிஞ்சும் தெரியாம செஞ்சிருப்பாங்க.
முன்னால் செய்த பாவத்துக்கு, முன் ஜென்மத்தில் உள்ள பாவத்துக்கு இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு தண்டிக்கலாமா சுவாமி?
ஆ ஆமா ஆ ஆமா, இந்த ஜென்மத்துல அவங்கள தண்டிச்சா அவங்களுக்கு என்ன தெரியும்?
அவங்களுக்கு என்ன தெரியும் சுவாமி?
ஆமா
அந்த நாகக்கண்ணி பெண்கொடிக்கு, நாகக்கண்ணி பெண் கோழிக்கு
ஆ
வெண்கொடியே
பிள்ளை வாரம் கொடுக்க வேணும்,
கொடுக்க வேணும்
குழந்தை வாரம் கொடுக்க வேணும்,
கொடுக்க வேணும்
கடவுளே பகவான் நானே, நீங்க மதலை வாரம் கொடுக்காவிட்டால்,
பகவானே கொடுக்காவிட்டா
குழந்தை வாரம் கொடுக்காவிட்டால் நான் கடவுள் தேவி என்று சொல்லி
கொடுக்காவிட்டா என்று சொல்லி
கைலாசம் வரவுமாண்டு
வரவும் மாட்டே
பகவான் தேவி என்று சொல்லி
என்று சொல்லி
பாருலகில் வாழ மாட்டேன்
வாழ மாட்டே
உமையவள் என்று சொல்லி
என்று சொல்லி
நான் உங்களோடு வரவும் மாட்டேன், உங்களோடு வரவும் மாட்டேன், உயிர் வைத்து வாழ மாட்டேன்,
வரவும் மாட்டே வாழ மாட்டே.
உயிர் வைத்து வாழ மாட்டேன், வாழ மாட்டேன்.
உங்களோட வரவ மாட்டேன், வரவ மாட்டேன் சாமி, வரவ மாட்டேன், உயிர் வைத்து வாழ மாட்டேன், வாழ மாட்டேன், உயிர் வைத்து வாழ மாட்டேன், வாழ மாட்டேன்.
நாகக்கண்ணி பெண்கொடிக்கு பிள்ளை வரம் நீங்க கொடுக்க வேண்டும்.
ஆமா.
மதலை வரம் கொடுக்காவிட்டால் கடவுள் தேவி என்று சொல்லி நான் கைலாசம் வரமாட்டேன்.
ஆ வரமாட்டேன்.
பகவான் தேவி என்று சொல்லி பார் உலகிலே இருக்க மாட்டேன், உங்களோடு வரவும் மாட்டேன், உயிர் வைத்து இருக்க மாட்டேன் என்று பார்வதிக்கு சொல்லும் பொழுது பகவானுக்கு கோபங்கள் வருகிறது.
ஆமா. வாழ மாட்டேன். ஆ சொல்லுகிற பொழுது கோபம் வருகிறது.
ஏ பார்வதி, கைலாசத்திலிருந்து அழைத்து வரும்போது என்ன சொல்லி அழைத்து வந்தேன்?
ஆ ஆமா, ஒரு வார்த்தை கூட பேசாமல் வர வேண்டும் என்று சொல்லி வந்தேனே.
அவருக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறாயே.
ஆ
நீ பார்வதி ஆயிரத்தி எட்டு கலை சுரூபத்தில் ஒரு கலை வடிவம் எடுத்து நீ அட்டகாளி எட்டுவராக போய் பிறக்க வேண்டும், நாகராஜனுக்கு நாக கண்ணுக்கும் பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று பகவான் கோபத்தோடு கைலாசம் வருகிறார் சிவபெருமான்.
ஆமா. பிறக்க வேண்டும் என்று ஆ ஆமா. வருகிறார்.
அப்படி கைலாசம் வரும் பொழுது இந்த பார்வதியை பாருங்க, பகவான் கோபத்தோடு போக்குறாங்களே என்று பார்வதி வேகமாக வருகின்றாள்.
ஆ என்னை என்ன? ஆமா. வருகிறார்.
அப்போ ஒட்ட நல்ல பெருநடையார்,
ஐயா
ஒட்ட நல்ல பெருநடையா
ஐயா ஆதிசதி
ஓடி வரலாதி சக்தி பகவானுடைய இடம் அதில
இளமதிலே
பார்வதியாள் வந்திடுவாள்.
வந்திடுவா நோயே அல்லோ அல்லோ
கைலாசம் நோக்கி எல்லோ, கைலாசம் நோக்கி எல்லோ கடவுள் தேவியாகி வாராள், கடவுள் தேவியாகி வாராள் வாராள்.
கைலாசம் நோக்கி எல்லோ நோக்கி எல்லோ கைலாசம் நோக்கி எல்லோ கடவுள் தேவியாகி வாராள் யாகி வாராள் கடவுள் தேவியாகி வாராள் யாகி வாராளே.
அப்படியா பார்வதியும் பகவானும் கைலாசம் வார போது விரேகமெல்லாம் வேர்த்திடுமா, வேர்வை வலித்திடுவார், எட்டு கலசத்தை எடுத்திடுவார், கலசத்தில் அடைத்திடுவார், அமிர்தமாக அடைத்தல்லவோ வாயு தேவனை வரவழைத்து வாடங்கப்பா வாயு தேவா நாகலோகம் தன்னதியில
பகவானோ வாரபோது ஏத்திடுமா அடித்திடுவா எடுத்திடுவா அடைத்திடுவா அடைதளவு வரவழைத்து வாயுதேவா தன்னையிலே
பிள்ளை வரும் வேணும் என்று நாகராஜ நாக கண்ணி தவமது செய்துவாரா.
யாரும் நாகக்கனி இது வரும்
அவருடைய இடம் அதில கொண்டு போக வேணும் என்று பகவானும் சொல்லும் போது பகவானும் சொல்லும் போது ஆட்டுமன்று சம்மாதித்து ஆட்டுமன்று சம்மாதித்து சம்மாதித்து
இடமயிலே வேணுமென்று சொல்லும் போது போது சம்பாதித்து
பகவானும் சொன்ன போது சொன்ன போது பகவானும் சொல்லும் போது ஆட்டமென்று சம்மதித்த சம்மதித்தா ஆட்டமென்று சம்மதித்த சம்மதித்தாரே.
அவன் ஆட்டும் என்று சம்மதித்து வாங்கி கொண்டு வருகிறான். அலைகடல் வள்ளியாக அமிர்தமது வருகுதையா. அலையடித்து அலையடித்து அலை அலை அமிர்தமது வருகுதையா, அமிர்தமது வருகுதையா வருகுதையா.
அலையடித்து அலையடித்து அலையடி ஏ அலையடித்து அமிர்தமாது வருகுதையா வருகோதையா அமிர்த கலசமாது வருகுதையா வருகோதையா.
சிவசக்தியாகவே கைலாசம் வரக்கூடிய வேளையில் வேர்வை வேர்த்து வருகிறது.
ஆமா ஆ
அந்த வேர்வை எட்டு கலசத்திலே வடித்து எட்டு கலசத்திலே அமிர்த கலசமாக அடைத்து வாயு தேவனிடம் கொடுத்து விடுகிறார்.
ஆமா அமிர்த கலசமாக அடைத்து கொடுத்து விடுகிறார்.
இதை நாகலோக பட்டணத்தில் நாகராட்டினிடத்தில் கொண்டு சேர்க்க விடும் என்று அவன் கொடுக்கும் போது அலை கடல் வழியாக அலை அடித்து அலை அடித்து அமர்ந்த கலசம் கடல் கரை ஒதுங்குகிறது.
கொண்டு ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆமா ஆ ஒதுங்குகிறது.
ஆயிரம் முழ கம்பத்தில் தவம் இருக்கக்கூடிய நாகராஜன் கண்ணிலை கண்டு, பெண்ணே நாகக்கண்ணி, அதோ அமிர்த கலசம் வருவது போல இருக்கிறதம்மா, ஆண்டவன் அருளினால் வருகிறது போல இருக்கிறதம்மா என்று தவத்தை வெட்டு கீழே இறங்கி அமிர்த கலசத்தை எடுத்தார்கள்.
ஆமா ஆ நாகக்கன்னி இருக்கிறதம்மா, இருக்கிறது ஆமா ஆ
நாகலோக பட்டணத்தில் கொண்டு வைத்து ஆண்டவராகிய பகவானை மனதில் நினைத்து ஆதிசக்தி அம்பிகையை மனதில் நினைத்து அப்ப நாற்பது நாளாக மன்னவரும் தேவியுமாக பூசை செய்து வருகிறார்கள்.
கொண்டு வைத்து ஆமா நினைத்து ஆமா தேவியுமாக வருகிறார்கள்.
கலசத்தை சுத்தி அமர்ந்து கொண்டு பூஜையை செய்து வருகிறார்கள்.
ஆ ஆமா வருகிறார்கள்.
அவங்க பூஜை செய்து வரும்போது நாற்பத்தி ஓராவது நாளையில் அந்த கலசம் வெப்பம் தாங்க முடியவில்லை.
என்னை என்ன ஆ ஆமா தாங்க முடியாமல் ஆ
அப்ப வெப்பம் தாங்க முடியாமல் நாகராஜன் நாகக்கண்ணி மன்னவரும் தேவியுமாக அங்கே கலசத்தை அப்படியே உடைக்கிறார்கள்.
நாகக்கண்ணி ஆமா ஆ
வாலையை கொண்டு அங்கே சுழட்டு வாரா
சுழட்டு வாரா சுழட்டு வாரா
சுழட்டு வாரா அமிர்த காளியம்மா எம்மா வடகடலும் வந்தே நீடுவான்.
காளியம்மா கிழக்கு நல்ல விழுந்த ஜடா கீழடலும் நீராடும்
எம்மா அத்தைக்கே நல்ல உனக்கு விழுந்த கடையா ஆய காளியம்மா எம்மா தென்கடலும் வந்தே நீரான் ஆடுவான்.
விழுந்த ஜடா காளியம்மா தெற்கே நல்ல விழுந்த ஜடா அம்மா தென்கடலும் நீராடும்
எம்மா விழுந்த கடையா எம்மா அம்மையாருக்க நல்ல உனக்கு விழுந்த கடையா ஏயா காளியம்மா எம்மா மேல் கடலும் வந்தே நீரான் ஆடுவான்.
விழுந்த ஜடா காளியம்மா தெற்கே நல்ல விழுந்த ஜடா மேகடலும் நீராடும்
எம்மா விழுந்த கடையா எம்மா உச்சியில உனக்கு போட்ட
போட்ட சேட
ஐயா போட்ட சடையா உலகம் எல்லாம் வந்தே நீராடுவா
போட்ட சேடு உச்சியில போட்ட சேட உலகமெல்லாம் நீராடும்.
உந்த சடையா ஏமா ஐந்து சடை உனக்கு கொஞ்சம் வாரா, ஏய் கொஞ்சம் வாரா, ஆயே அழகு சடை வந்தே போட்டாங்க
பொங்கி வரான் பொங்கி வரான் ஐந்து சாடை பொங்கி வரான் அழகு சூடையே பூத்தாடாயே.
கொஞ்சம் வாரா. ஏமா வேலை நல்ல வேலையம்மா, ஏய் இந்த காரியம்மா, ஏமா பூஜடையழகு ஆய வீரபல விரிசடையும், ஏமா விரித்தாடும் நட முடியும், ஆய நாகம் கூட பிடிக்க ஏ நல்லமா புதானாட்டு ஏ இந்த ஆய காரியம்மா உனக்கு மூன்று காரகமம்மா, முத்தான பொற்கரகம் ஐந்து காரகமம்மா, ஏ இந்த ஆய காளியம்மா உனக்கு ஐந்து காரகமம்மா, ஏ ஐந்து விளையாடுதம்மா, ஏ எட்டு காரகமம்மா, ஆய எடுத்தாலும் முற்கிறகோ, ஏ எஞ்சலையா தேவி மாதா, ஏ அனுமந்த ராஜாவோ, ஏ என்னனுமா பொன்னனுமா சுவாமி வாயுபுத்திர வாழனுமா, ஏ அஞ்சன திருமகளே, ஏ அனுமந்த ராஜாவோடு ஏ அட்டகாரி எட்டு பேரும் அவன் ஆடுவாரும் பாடுவாரா, ஏ ஐதாடை போடுவாரா, ஏ ராம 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 வந்து அவன் ராம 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 வந்து ஏ வருகிறான ராமதூதன், அவன் அஞ்சன திருமகள் அவன் அனுமந்த ராஜாவோ, ஏ எந்த காளியம்மா, ஏமா வீரபல விரிசடையாம், ஆய விரிந்தாலும் ஜல முடியாம், ஏமா நாகம் கூடை பிடிக்க ஆய மெல்லமா போது ஆராட்ட, ஏமா நெருப்பில் பிறந்தவளே, ஆய நீலவன் தங்கையம்மா, ஏமா அக்கினியில பிறந்தவளே, ஆய ஹரிராமன் தங்கையம்மா, ஏ ஆயிரம் கண்ணுடையாள், ஆய அலங்கரிய மாரியம்மா, பதினாயிரம் கண்ணுடையாள், ஏ பதாசக்தி காயம் பிறந்தாய் வீதாடபுரம், ஏமா இனிவரி கண்ணபுரம் கண்ணபுரத்தாளே, ஏ காளி காளியம்மா, ஏ எந்தாயே காளியம்மா, ஆரடி சௌந்தரியே, நம்ம சமயபுரத்தாளே அங்கரிய வாருமம்மா, உனக்கு மூன்று காரகமம்மா, ஆய முத்தான பொற்கிறகோ, ஏ ஐந்து கரகமம்மா, ராமா அவன் தங்கி சக்கர பேரழகு, சுவாமி தாமர பூ கட்டழகு, நமக்கு எண்ணி நாம பொட்டழகு, ஏழு நாம பொட்டழகு, ஏழு உலகமெல்லாம் சுவாமி ஓரடி அளந்தரமா, எங்க நாடளந்த நாராயணன் ராம வாருமையா, அவன் பால் கடல் வள்ளியோ சுவாமி பக்கமான இருக்கிறாமா, என் தங்கி சக்கர பேரழகு, ஏ என்னமா முன்னமா வாழமா, ஏ சங்கை சக்கர பேரழகு, சுவாமி தாமர பூ முகத்தழகு,
தங்கி சக்கர பேரழகு தாமரப்பு மூத்தழகு இன்னி நாம பொட்டழகு அங்கே திருச்சோண வடிவழகு அங்கே குங்குமோக பொட்டழகு ஐயா கோபால வாரும் ஐயா அங்கே ஆதிலிங்கம் ஜோதிலிங்கம் அங்கே ஐயோத்தே ஆண்டலிங்கம் எங்கு பொன்னிலிங்கம் பொருளிலிங்கம் அங்கு பூதளத்தை ஆண்டலிங்கம்
ஏ இன்னி நாம புத்தராக திருச்சோண வடிவழகு குங்குமுக புத்தழகு சுவாமி கோபால வாரும் ஐயா ஆதிலிங்கம் ஜோதிலிங்கம் சுவாமி அயோத்தே ஆண்டலிங்கம் ஏ பொன்னுலிங்கம் பொருளுலிங்கம் பூதலத்தை ஆண்டலிங்கம் ஏ முத்தப்பாறை கடலுக்குள்ளா ஒரு முத்திருந்து முழங்கூரையா சுவாமி ஒரு முத்து நல்ல முத்து இந்த உலகம் எல்லாம் ஆளும் முத்து
முத்தப்பாதி கடலுக்குள்ள அங்கு முத்திருந்து முழங்குதையா அங்கு ஒரு முத்து நல்ல முத்து அங்கு உலகமெல்லாம் ஆடும் முத்து எல்லாம் ஏழு ஏழு உலகம் எல்லாம் அங்கே ஓரடி அளந்தவாறு அங்கே நாடளந்த நாராயணன் அங்கே ரேகே ராம வாரும் ஐயா அங்கே என்னனுமா பொன்னனுமா அங்கே வாயு புத்திர வாரணமா
ஈரேழு உலகம் எல்லாம் சுவாமி ஊரடி அளந்தவாறு நாடளந்து நாராயணா ஏ ரேகோ ராமா வாரும் ஐயா என்ன ரூமம் பொன்ன ரூமா வாய்வு புத்திரன் வாழணுமா ஏ அஞ்சனை திருமகனே
அஞ்சன திருமகானே அனுமந்த ராசாவோம் ராம ராம ராமவென்று அங்கே ராம ராம ராமவென்று வருகிறானே அனுமந்தாரோ அங்கே பட்டு கச்ச பவள கச்ச அங்கே உட்டு கச்ச சல்லடாமோ கூட பட்டு கூட பவள கூட
ஆறு மந்தராஜாவோ ராம ராம ராமா வந்து சுவாமி ராம ராம ராமா வந்து வருகிறானே அனுமானோ பட்டு கச்சே பவள கச்ச உட்டு கச்சே செல்லடாமா சுவாமி பட்டு கூட பவள கூடு ஏ ராமா பஞ்ச வருட குடை வீடித்து ஏ வருகிறாரே எந்த ரூமா சுவாமி எட்டு நாமோ இருபத்தொன்னு சுவாமி இறங்கோ நாமம் பதினாயிரம்
பஞ்சவரண குடை வீடுத்து வருகிறாரே என் பேருமா இட்ட நாமம் இருபத்தொன்னு அங்கு நாமம் பதினாயிரம் அங்கே தொட்ட நாமம் தொண்ணூத்தொன்னு அங்கே துலங்கு நாமம் பதினாயிரம் பட்ட நாமம் பழுக்க சாத்தி பச்சை மாறி வாரும் ஐயா
ஏ தொட்டன் நாமம் தொண்ணூத்தொன்னு துணங்கோ நாமம் பதினாயிரம் ஏ பட்டன் நாமம் வழக்கிட்டாத்து பச்சை மாறே வாரும் ஐயா ஆதிலிங்கம் ஜோதிலிங்கம் சுவாமி அயோத்தி ஆண்டலிங்கம்
ஆதிலிங்கம் ஜோதிலிங்கம் ஐயோத்தையே ஆண்டலிங்கம் ராம ராமவென்று அங்கு ராமகீதம் முழங்கிடுமா குன்றெடுத்து புடவெடுத்த அங்கே கோபால வாரும் ஐயா அங்கே கல்லை பெண்ணா உருவகத்த அங்கே கார்வனாரே வாரும் ஐயா இந்த கன்று கொண்டு கனியறிந்தான் அங்கே கார்வண்ணனே வாரும் ஐயா
பொன்னுலிங்கம் ராமகீரம் முழங்கிடுமா குன்றெடுத்து குடைபீடித்தா கோபால வாரும் ஐயா கல்லை பெண்ணா உருவாகத்தா எங்கே கார்வனரே வாரும் ஐயா கன்று கொண்டு கனியறிந்தா எங்கே கார்வனரே வாரும் ஐயா அரக்கர் கூலம் அளித்தவாறு ஏ ஹரி ராமா வாரும் ஐயா
அரக்கர் போர் முடித்தவனே அங்க ஹரே ராம வாரும் ஐயா ஏறு ஏழு உலகமெல்லாம்
ஈரேழு உலகமெல்லாம் சுவாமி ஓரடி அளந்த ராமா
ஓரடி அளந்த ராமா ஐயா பூதகியை கொன்றவனே ஐயா துயர்வண்ணானே வாரும் ஐயா
பூதகியே கொன்றவாறு வேளையான வேளையா ஏ தாடகை போர் முடிக்க
வேலையான வேலை ஐயா தாடகையே போர் முடித்த
ராமனை அழைப்பதற்கு ஏ வருகிறாரு விஸ்வாமித்ரன்.
ராமனைத்தான் அழைப்பதற்கு வருகிறானே விஸ்வாமித்திரன்.
அந்த விஸ்வாமித்ர மாமோனையோ அவன் கமண்டராமோ முருகாராமோ ஏ கமண்டலம் முருகாராமோ அவன் துளவ மாலை காலில் போட்டு ஏ துளவ மாலை கழுத்தில் போட்டு.
விஸ்வாமித்திர மாமுனியும் கமண்டலமும் ஒருகராமும் கமண்டலம் ஒருகராமும் துறவமாலே கதவெடுத்து துறவமாலே கழுத்தில்.